அதுக்குள்ளே இன்னொரு நாள் போவோம். தீபாவளிக்கு வருவோம். தீபாவளி எப்படி உருவானது அப்படின்னு கேட்டால், ரண்யாஷகன் என்ன பண்ணான்னா பூமியை சுருட்டி கொண்டு போய் கடல் கடியில் ஒழிச்சு வச்சுட்டான். வச்ச உடனே, அதாவது இரண்யகசிபோட அண்ணன் ஒழிச்சு வச்ச உடனே தேவர்கள்லாம் வேண்டிக்கிட்ட உடனே வராக அவதாரம் எடுத்து பன்றி வடிவில் மகாவிஷ்ணு வந்து உள்ள கடலுக்குள்ளே போய் பூமியை தூக்கிட்டு வந்தார் அப்படின்னு. இந்த இந்த கதையை வந்து நீங்கள் வந்து அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகிட்ட சொன்னாலே கேட்பாங்க. பூமியை சுருட்டினாங்கன்னா அதுக்கு அப்போ பூமியில் இருந்த கடல் எங்கே போச்சு, அதெல்லாம் வடிஞ்சிருச்சா கீழே அப்படின்னு குழந்தைங்களே அசிங்க அசிங்கமாக நம்மளை கேள்வி கேட்கும். ஆனாலும் அந்த கதையை இன்னும் சொல்லிட்டு தெரிகிறாங்க. அப்படி இருந்த காலகட்டத்தில் அந்த வராகமூர்த்திக்கும் பூமாதேவிக்கும் பிறந்த பையன்தான் இவன் நரகாசுரன். அந்த நரகாசுரனோட அட்டகாசத்தை அழிக்க முடியலன்றப்ப அதுக்கு அடுத்த பல ஜென்மங்களுக்கு அப்புறம் அவர் வந்து கிருஷ்ணாவதாரம் எடுக்கும்போது பூமாதேவி பாமாவாக வந்தாங்க. அதனால் ஏன்னா நரகாசுரன் வாங்கின வரம் என்னென்னா, எங்கள் அம்மா கையால் தான் நான் சாகணும் அப்படின்னு வரம் வாங்கினான். அப்போ மகாவிஷ்ணுவாலையும் கொல்ல முடியாதுன்றதுனால பாமாவை வந்து தேரோட்டியாக இவர் கூட்டிகிட்டு போனார். அப்போ போகும்போது நரகாசுரன் கூட சண்டை நடக்கும்போது இவர் அப்படியே வேணும்னே மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி நடித்தார். உடனே பாமா எடுத்து வில்லெல்லாம் விட்ட உடனே அவங்க பூமாதேவின்ற காரணத்தினால் நரகாசுரன் செத்துட்டான். அதனால் அவன் செத்த நாளை கொண்டு